குருவன்கோட்டை TDTA நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகாவிற்கு பணி நிறைவு பாராட்டு விழா. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டை TDTA நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகா. இவர் ஆலங்குளம் சுற்றுவட்டார பள்ளியில் 38 ஆண்டுகள் கல்வி பணியாற்றியுள்ளார். குருவன்கோட்டை TDTA பள்ளியில் கடந்த 8 வருடமாக தலைமை ஆசிரியராக பணியாற்றி தற்போது பணி ஓய்வு பெற்றுள்ளார். இவரது பணி நிறைவு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பெருநகர் சென்னை மாநகராட்சி மாமன்ற காங்கிரஸ் தலைவரும் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான MS திரவியம் தலைமை தாங்கினார். சென்னை பள்ளி ஆசிரியை தாரணி MS திரவியம் மாலை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியை குடும்பத்தினர் செல்வராஜ், சாம் பெரின், சுபாஷினி, ராபின்சன், கேத்தரின் ஆகியோர் வரவேற்றனர். ஆசிரியர் மயில்ராஜ் தொகுத்து வழங்கினார். இவ்விழாவில் நல்லூர் சேகரம் முன்னாள் தலைவர் ரெவரண்ட் பிரே எஸ் ஜேம்ஸ், புதிய சேகரம் தலைவர் reverend Wilson Samuel Raja, Nellai Bharat scan நிறுவனர் தலைவர் இமானுவேல், தென்காசி மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலர் சாக்ரடீஸ், அடையக்கருங்குளம் ஊராட்சி தலைவர் ஜெகன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தென்காசி மாவட்ட தலைவர் ஆரோக்கியராஜ், தொழிலதிபர் GS செல்வம், தொழிலதிபர் ராமலிங்கம், வழக்கறிஞர் ராஜா, நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலர்கள் யசோதா, லோகநாதன், மாயமான்குறிச்சி ஊராட்சி துணைத் தலைவர் குருவன்கோட்டை கண்ணன், தலைமை ஆசிரியை அருணாதேவி, கீழப்பட்டமுடையார்புரம் TDTA பள்ளி தலைமை ஆசிரியை எபன் ஜான்சிராணி, நல்லூர் சேகர பொருளாளர் ஜனதா செல்வன், ஓய்வு ஆசிரியை சகுந்தலா, பிமல் லிவிங்ஸ்டன், ஐசக் மற்றும் சபை ஊழியர்கள், குருவன்கோட்டை பள்ளி ஆசிரியர்கள் சவுந்தரகனி, முத்துகாவியா மற்றும் ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர், மாணவ மாணவிகள், குருவன்கோட்டை கிராம மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகாவின் பணியை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினர். பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை ரேச்சல் மல்லிகா கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும், மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கியும், சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியும் கௌரவித்தார். பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.